ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை, அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஈஸியாக வீட்டிலே எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் விட்டு பூண்டு மூணுலேருந்து நாலு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பெரிய சைஸ் ஆனியன் ஒன்று சேர்த்துருக்கேன். ஸ்மால் சைஸ்னால் ரெண்டு கூட ஆட் பண்ணிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிடலாம். கருவேப்பிலை, காலிஃப்ளவரை ஏற்கனவே நான் சுடு தண்ணியில் போட்டு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். ஏன்னா காலிஃப்ளவரில் சின்ன சின்னதாக கண்ணுக்கே தெரியாமல் பூச்சி இருக்கும். அதனால் ஹீட் வாட்டரில் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அரைச்சி வச்ச பொடியை ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ சால்ட் வேணுமோ அவ்வளோ சால்ட் போட்டுக்கோங்க. தண்ணி நம்ம எதுவும் ஆட் பண்ணலை. இது அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், நான் மூடி போட்டு வச்சுருக்கேன். அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் போல் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா ரொம்பவே ஈஸியான டேஸ்டான காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.